கூடுதலாக தந்து கொண்டிருக்கணும். அப்போ இன்றைக்கு நாங்கள் வந்து மற்ற இடங்கள் எல்லாமே சூப்பாக இருக்கிற இடத்துல நாடு கடந்த அரசாங்கம் ஒரு சாம்பாராக இருக்கிற ஒரு சூழ்நிலையை வடிவா அறுசுவையான ஒரு சாப்பாடாக கொடுக்கறதுக்கு முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறது. அது சரியான ஆக்களோட சரியான முறையில் தெளிவான யாப்போட எழுத்துல வந்து எங்களுடைய தேசிய அடையாளங்கள் எதையுமே மறைக்காமல் மறுக்காமல் அங்கீகாரத்தோடு எங்களுடைய முழுமையான குறிக்கோள் tamileelam, சுதந்திர tamileelam மட்டும்தான் என்பதை யாப்பில எழுத்துப்பூர்வமாக எழுதி அதுக்கு மக்களிடம் இருந்து அங்கீகாரத்தை பெற்று ஒரு முறையான முறையில போய்கொண்டிருக்குது. இது இதை வந்து லிமிடெட் கம்பெனிஸாக இயங்கக்கூடிய யாரும் அதே மாதிரி எந்த ஒரு ஒரு சேரிட்டியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு அமைப்புகளோ இல்லாட்டி ட்ரஸ்டில் இருக்கக்கூடிய அமைப்புகளோ இல்லாட்டி சங்கமாக எந்த ஒரு ரெஜிஸ்டர் பண்ணப்படாமல் இருக்கக்கூடிய அமைப்புகளோ இல்லாட்டி கோயில்களோ எல்லாருமா சேர்ந்து பலப்படுத்த வேண்டிய விடயம். இதில் வந்து அவர்கள் அவர்களுக்குன்ற ஒரு பொறுப்புகளும் கடமைகளும் இருக்க போதிலும் அல்டிமேட்லி எங்களுடைய அரசாங்கம் இது என்று வரும் பொழுது அந்த அரசாங்கத்தை பலப்படுத்த வேண்டிய தேவை இன்றைக்கு விட எப்பவுமே எப்போ இருக்கிறதை பார்க்க இன்றைக்கு கூடுதலாக இருக்கிறது. ஏனென்றால் இது இதுக்கு நாங்கள் தகுதி பெற்று விட்டோமான்னு சொன்னால் நான் அதை சொல்ல வரவில்லை. நாடு கடந்த அரசாங்கம் பிறந்து இப்போ ரெண்டு வருஷம்தான், ரெண்டு வருஷத்துக்குள்ள தகுதி பெற்று விட்டதாண்டா நிச்சயமாக வந்து நான் அதை நான் சொல்ல வரவில்லை, அதை பற்றி கதைக்கவும் நான் வரவில்லை. விரும்பியோ விரும்பாமலோ இன்றைக்கு உலக சூழல் இன்றைக்கு srilankaவை களமாக கொண்டு வந்துட்டுது. அவங்க ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பிறகுதான் கொண்டு வர போயினோம் என்றால் நாங்களும் வந்து பலமடைகிறதுக்கு கூட நேரம் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ எங்களுடைய கையில் இல்லை இது. இன்றைக்கு srilankaவை வந்து சவுத் ஏசியாவை உலக அரசியல்லையும் அதுலேயும் srilankaவை களமாகவும் இன்றைக்கு போர்க்களம் வந்து சேர்ந்து விட்டது. முள்ளிவாய்க்காலில் யார்கிட்டையும் பெர்மிஷன் எடுத்துக்கொண்டு குண்டுகளுக்கு எப்படி எதிர்கொள்வது என்று மக்கள் யோசிக்க இல்லை. இன்றைக்கு எல்லா அந்த சூழல் வந்த உடனே அனைத்து மக்களும் அனைத்து போராளிகளும் அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி பலமாக நின்று தங்களுடைய கடமைகளை செய்தார்கள். கிட்டத்தட்ட அந்த போர்க்களம் என்றது, அரசியல் போர்க்களம் என்றது இன்றைக்கு srilankaவை நோக்கி srilanka களத்துக்கு வந்துவிட்டது. இன்றைக்கு சந்திரிகா அம்மையார் வந்து சொல்லியிருக்கிறா, இப்ப இப்ப திரும்பி பார்க்க இந்தியா வந்து வடக்கு கிழக்கு இந்த ரெசல்யூஷனை சப்போர்ட் பண்ணது சாதாரணமாக கொந்தளிப்பால மட்டுமில்லை, ஒரு திடீர் முடிவாக நாங்கள் பார்க்கல. இதுக்கு பின்னால பல கோணங்கள் இருக்கு, பல முக்கியமான நகர்வுகள் நடத்தப்பட்டிருக்கிறது, மிகப்பெரிய அழுத்தங்கள் வந்திருக்கிறது. இந்தியாண்ட ஃபாரின் பாலிசியிலையும் நிறைய மாற்றங்கள் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த நகர்வு வந்து srilanka லைட்டாக எடுக்க முடியாது. இந்தியா அந்த நேரம் தங்களுக்கு சப்போர்ட் பண்ணாட்டிலும் இருக்குமென்ற ஒரு முடிவை பார்க்கக்கூடியது. ஆனால் தன்னுடைய விருப்பம் வந்து இந்தியா srilanka அரசாங்கத்துக்கு சப்போர்ட் பண்ணணும்னு கடைசியாக சொல்லி முடிச்சிருக்கிறார். அதே அளவில் வந்து ஒவ்வொரு தமிழர்களும் இன்றைக்கு வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய ஆனையிறவு அட்டாக் நடந்து அந்த ஆனையிறவு வென்ற நேரம் இந்த கேள்வியை கேட்டிருந்தால் tamileelam வேணுமா வேணாமாண்டா எல்லாரும் ஓடி போய் எங்க போடுறேன்னு கியூல நின்று போட்டிருப்போம். இன்றைக்கு கிட்டத்தட்ட அது எங்களுடைய தேசிய கவசம் அந்த அறிக்கையை விட் விட்டிருக்கிற நேரத்தில் எல்லாரும் ஓடி போய் செய்திருப்போம். இன்றைக்கு அரசியல் ரீதியில கிட்டத்தட்ட அந்த பலம்தான் கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இதுக்கு மூல சாத்திரி வந்து அமெரிக்காவா தான் இருக்குன்றதை இது ஒரு ஒரு ரகசியம் என்று சொல்ல முடியாது, எல்லாருக்கும் தெரிந்த ரகசியம். அப்ப இன்றைக்கு ஒரு முன்னெடுப்பு செய்யக்க எப்படியான முன்னெடுப்பு இன்றைக்கு அமெரிக்கா ஏன் எங்களை சூஸ் பண்ணியிருக்கு? ஆப்கானை சூஸ் பண்ண இல்லாத ஏனென்றால் அது ஏற்கனவே சூப்பா இருக்கு. பாகிஸ்தானை செய்ய வேண்டாம், காஷ்மீரை செய்ய முடியாது. அப்ப South East Asia, South Asia என்று வரும்பொழுது srilanka அவர்களுக்கு ஒரு களமாக, ஒரு சாம்பாரா இருக்கிற களமாக இருக்குது. மற்ற எல்லாம் சூப் ஆயிட்டுது. அப்ப இன்றைக்கு வந்து தன்னுடைய முழு நலனையும் ஒரே பாஸ்கெட்ல போடுற அளவுக்கு அமெரிக்காண்ட பாலிசி சவுத் ஏசியாவை பொறுத்தவரையில வந்திருக்கு. அதே மாதிரி சைனாவை பொறுத்தவரையில இது ஒரு மிலிட்ரி ஸ்ட்ரகிள் இல்லை, எக்கனாமிக் ஸ்ட்ரகிள். அவர்களும் வந்து முக்காவாசி இன்வெஸ்ட்மெண்ட் இன்றைக்கு srilanka இன்வெஸ்ட்மெண்ட்ல கூடுதலான இன்வெஸ்ட்மெண்ட் சைனா செய்து கொண்டிருக்குது. அப்ப அவங்க ஒரு பொருளாதார ரீதியில வந்து தங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் தப்பாம இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்வினம். ஏனென்றா அங்க ஒரு போர் உருவாகிறதை சைனா கடைசி வரையும் விரும்பாது. சைனாக்கு வந்து ஸ்டேபிள் கவர்மெண்ட் வரணும்ன்றதுல மிக அக்கறையா இருக்கிறது. ஒரு போர் உருவாகக்கூடிய இல்லாட்டி ஒரு அந்த ஸ்டெபிலிட்டியை டிஸ்டர்ப் பண்ணும்னு சொன்னா சைனாவும் மல் மல்டி இது பல்டி அடிச்சு அமெரிக்காவோட கைகூர்த்து ஒரு இதுக்கு ஒரு டெம்பரரியா சவுத் சுடான்ல செய்திருக்கு. சவுத் சுடான்ல சைனாவும் சேர்ந்து தான் சவுத் சுடானை உருவாக்கி இருக்கு. ஆனபடியா இப்படியான நகர்வுகள் வந்து அரசியல்ல எதுவும் நடக்கலாம். எதிரி நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பர்களும் இல்லை, நிரந்தர நலன்கள்லாம் இருக்குது. தமிழர்களுடைய நலன் சுதந்திர தமிழீழத்துல மட்டும்தான் இருக்குது.
நிச்சயமாக அந்த வகையில் நீங்கள் கூறுகின்ற அடிப்படையில் இந்த பூகோள ரீதியிலான மாற்றங்கள், அரசியல் நிகழ்வுகள் மாறி மாறி எங்கெங்கு என்னென்ன சந்தர்ப்பத்தில் மாறி உருளும் என்பதை நாங்கள் சொல்ல முடியாது. அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அவை மாறும் என்பதை நீங்கள் தெளிவாக கூறியிருக்கிறீர்கள் nimalan. அதே நேரம் இன்றைக்கு எங்களுடைய இந்தியாவினுடைய நிலையை பார்த்தால் கூட இன்றைக்கு இன்றைக்கு நீதிமன்றங்களில் விடுதலை புலிகள் மீதான தடையை நீக்க வேண்டும் என்று ஒரு பக்கம் பிரச்சனைகள் அல்லது வாக்கு போராட்டங்கள் இடம்பெறுகின்ற சூழ்நிலை கூட இந்தியா அதுக்கான வேறு விளக்கங்களை கொடுத்தாலும் இன்றைக்கு என்ன என்ன காரணத்துக்காக விடுதலை புலிகளுடைய தடையை நீக்க முடியாது, தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்கிறேன் என்பதை கூறினாலும் கூட இன்றைய தமிழகத்தினுடைய உணர்வலைகளை இன்றைக்கு நாங்கள் எவ்வளவு தூரம் பார்க்கிறோம் என்று சொன்னால் எவ்வளவு தூரம் அவர்கள் அதை தக்க வச்சுக் கொண்டிருக்கலாம். இன்றைக்கு கீனா வீரமணியில இருந்து மார்க்சிச கம்யூனிசம் வரை தமிழீழமே தீர்வு என்பதை அங்கு அடிப்படையாக அறுதியும் உறுதியுமாக கூறிக்கொண்டிருக்கின்ற அந்த தேசிய உணர்வை நாங்கள் பார்க்கிறோம்.
தேசிய உணர்வு மட்டுமில்லை, தேசிய நலனும். ஏனென்றால் தமிழ்நாடு என்றதே ஒரு தேசிய தேசம்தான். அந்த தேசத்தின் நலன் வந்து பேணப்பட வேண்டிய தே பொறுப்பு ஒவ்வொரு கட்சிகளுக்கும் இருக்கு. ஏன்னா இன்றைக்கு கேரளாவா இருக்கட்டும், ஆந்திராவா இருக்கட்டும், கர்நாடகாவா இருக்கட்டும், தேசிய நலன் அடிப்படையில தான் அங்கே கொள்கைகள் நிர்ணயிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. கர்நாடகால ஒரு கர்நாடக படம் திரைப்படம் வெளிவருமா இருந்தால் ஒரு வாரத்துக்கு தமிழ் படங்கள் திரையிட முடியாது. ஒரு கர்நாடக படம் வெளி வந்தா பிறகு ஒரு வாரத்துக்கு பிறகுதான் ஒரு தமிழ் படத்தை திரையிடலாம் என்ற ஒரு ஒரு எழுதப்படாத சட்டத்தை அங்க நிழல்ல இருக்குது. அப்படி ஒவ்வொரு ஸ்டேட்டும் தங்களுடைய தேசிய நலன் சார்ந்துதான் கொள்கைகள் இருக்கு. அந்த அடிப்படையில தமிழ்நாடு வந்து விதிவிலக்கா இவ்வளவு காலம் இருந்திருக்கு, இனியும் இருக்க தயாரா இல்லை என்றது அங்கே நடக்கிற நிறைய தேசிய பிரச்சனைகள், ஈழத்தமிழர் பிரச்சனை, மீனவர்களுடைய பிரச்சனை, காவேரி பிரச்சனை, கூழாங்குடம் பிரச்சனை என்று எல்லா பிரச்சனைகளும் அவர்களுக்கு நிரூபித்திருக்கிறது. இது ஒன்று எல்லாமே திணிக்கப்பட்டிருக்கிறது, ஒன்றுமே வலுவா இழுத்து கொண்டு வந்த விடயம் இல்லை. அப்ப தமிழ்நாடு தன்னுடைய நலனை காக்க வேண்டும் என்ற தேவையும் வந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் tamils for Obama கொண்டு வந்த இந்த வேலை திட்டத்துல கூட தமிழ்நாடு இப்ப நாற்பத்தஞ்சு வீதம் ஆம் என்ற இதுக்கு ஓட் பண்ணி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில இன்றைக்கு புலம்பெயர்ந்த மக்கள் அனைவரும் வந்து தாங்கள் தாங்கள் பிரித்தானியால இருக்கிறார்கள், தங்களுடைய பெர்சன்டேஜை கூட்டணும் என்ற அடிப்படையில போட்டி போட்டு அந்த ஆம் என்று ஓட் பண்ணணும். யூஎஸ்ல இருக்கிறார்கள், கனடால இருக்கிறார்கள், ஆஸ்திரேலியால இருக்கிறார்கள், ஒவ்வொரு புலம்பெயர்ந்த நாட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் நீங்கள் ஓட் பண்ண பிறகு போய் என்னென்ன வீதத்துல ஓட் விழுந்திருக்குன்றதை நீங்கள் வரைபடம் பார்க்கலாம் பார்க்கலாம். இப்ப தமிழ்நாடு முன்னிலையில இருக்கு நாற்பத்தஞ்சு வீதம். பிரித்தானியாவும் கனடாவும் ஒரு எல்லா எல்லாரும் என்ன செய்கிறோம், யூரோப் என்ன செய்யுது, ஆஸ்திரேலியா என்ன செய்யுது? இது பல பேருக்கு முதல் தடவையா கேட்கிற ஒரு செய்தியா இன்றைக்கு ஜிடிவி மூலமாக அறிய இருக்கலாம். அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம், அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள ஒரு புரட்சி நடக்கணும். அது எல்லாரும் போய் செய்யணும். நாங்கள் வந்து அவரேஜா ஒரு நூறு பவுன் செலவழிச்சு ஒரு நாள் முழுக்க ரெண்டு லட்சம் பணம் போய் ஊர்வலம் நடத்தினாங்க. அதுல டிரான்ஸ்போர்ட், சாப்பாடு, அது இதுன்னு செலவழிச்சு டை ஒரு நாள் முழுக்க செய்த நாங்க.
இந்த முகவரியினூடாக சென்று அந்த விவரங்களை பெற்றுக் கொள்ளலாம் என்பதை பார்க்குறீங்களா? W W W dot Tamil for Obama dot com.
நிச்சயமாக அது Tamils for Obama dot com என்றதில் நேரடியாக போய் நீங்கள் அதை செலுத்தலாம். ஆம் என்று செலுத்திட்டா உடனே அது கவுண்ட் பண்ணப்படும். என்னென்றால் இன்றைக்கு ரெண்டு காரணத்துக்காக அங்கே டிஎன்ஏக்கு தமிழர்கள் ஓட் பண்ணாங்க. ஒன்று, உடனே ஒரு பாதுகாப்பை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தியாக இருக்கணும் என்ற ஒரு காரணத்துக்காக டிஎன்ஏக்கு ஓட் பண்ணாங்க. மற்ற தேசியத்தில் எவ்வளவு ஆழமாக நாங்கள் நம்பிக்கை வச்சிருக்கிறோம்ன்றதை காட்டுற அறிகுறியாகவும் மறைமுக அறிகுறியாகவும் டிஎன்ஏக்காக அங்கே அவ்வளவு அழுத்தங்கள் அவ்வளவு பிரச்சனைக்குள்ளேயும் செய்யப்பட்டது. ஆனால் இன்றைக்கு ஒரு நிரந்தர தீர்வாக ஒரு வாக்கெடுப்பு எங்களுடைய போஸ்டர் கம்பெனியில் எல்லாருக்கும் ஞாபகம் இருந்தால் மூன்றாவது கோரிக்கையாக நாங்கள் இந்த கருத்து கணிப்பை வச்சிருந்து கொண்டிருந்தது. அதை கொண்டு வர்றதுக்குரிய ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறதாக அறிகிறோம். அது நடக்க அந்த மக்கள் ஒவ்வொருத்தரும் சரியான முடிவை எடுப்பார்கள். அதுக்கு உறுதுணையாக ஒரு பலமாக இருக்கிறது. எப்படி எங்களுடைய கவசம் இருக்குன்ற நம்பிக்கை அவர்களுக்கு இருந்ததோ அதே அளவு நம்பிக்கையை நாங்கள் புலம்பெயர்ந்த மக்கள் இருக்கிறோம். புலம்பெயர்ந்த மக்கள் இந்த தேசியமைப்பு சார்ந்து உறுதியாக இருக்கிறோம். நாங்கள் ஒருவரும் துரோகிகளாக மாறவும் இல்லை, மாற போறதும் இல்லை, விலை போக போறதும் இல்லை. நாங்கள் இங்கே சுதந்திர மனிதர்களாக இருக்கிற நாங்கள் நாங்கள் சரிவான செய்திகளை சொல்லிக் கொண்டிருப்போம். எங்கள் வாக்குகள் மூலம் உங்களுக்கு முன்னுதாரணமாகவே காட்டியிருக்கிறோம். இத்தனை பேர் தமிழ்நாட்டில் காட்டப்பட்டிருக்கிறது. இப்ப இந்த வாக்கு மூலமா புலம்பெயர்ந்த மக்கள் தாங்கள் காட்டுவோம் என்ற முடிப்படையில இதுகள் வந்து அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தியாக இருக்கும். எங்கள் மௌனிக்கப்பட்ட எங்களுடைய கவசம், எங்களுடைய சக்தி ஏதோ ஒரு உருமா உருமாற்றம் செய்து கொண்டு அந்த இயங்கிக் கொண்டிருக்கிற இந்த தளபதிகள் தியாகங்கள் எல்லாம் அந்த ஆன்மா வந்து அந்த காட்டுக்குள்ளேயும் அந்த சின்ன ஒரு பிரதேசத்துக்குள்ளேயும் இருந்து பெரிய அளவு ஒளியை பரப்பி கொண்டிருந்தது. இன்றைக்கு விஸ்வரூபம் எடுத்து உலகம் முழுக்க அது பரவி அந்த தன்னுடைய சக்தியை வேற ஒரு விதத்தில் த்ரீ த்ரீ டைமென்ஷன் என்று சொல்லுவாங்க, தேர்ட் டைமென்ஷன்ல இருந்து அந்த சக்தி அனைவருக்கும் பரவி கொண்டிருக்கிறது. அதை ஒவ்வொரு தமிழர்களும் உணர்ந்து அந்த உணர்வின் அடிப்படையில் செயல்பட்டு இதுல வந்து ஒருத்தரும் போட்டியும் இல்லை, பொறாமையும் இல்லை. ஒருத்தரும் தான் செய்தாத்தான் நடக்கும் என்று பார்க்காமல் தான் மற்றவன் செய்தா பிழை என்று இந்த தருணத்தில் உண்மையா சுதந்திரன் அண்ணா ஒரு மிகப்பெரிய ஒரு தேசியவாதி, என தெரிஞ்ச அளவுள்ள சொந்த பணத்தை இந்த தேசியத்துக்காக கொட்டி குவிச்ச ஒரு பத்து இருபது முப்பது பேர் எனக்கு தெரிஞ்சாக்கள்ல அவரும் ஒரு ஆள் என்று சொல்லக்கூடும். எந்த வித ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவருடைய தந்தையார் கனடால காலமாயிட்டார், அவர் அங்கே இருக்கிறார், அவர் அந்த அனுதாபம். அதே நேரம் அவர் பிரித்தானிய தமிழர் பேரவைன்ற சேர்மனாக இருந்தது. அவரை நீக்கியது எனக்கு மிகவும் வேதனையை கொடுத்தது. ஏனென்றால் இன்றைக்கு நீக்கிய ஆக்கள் அந்த நடவடிக்கை குழுவோ ஏதோ வந்து மக்களுக்கு முன்னால் இந்த ஜிடிவியில் வந்து அதுக்குரிய காரணத்தை விளங்கப்படுத்த வேண்டிய பொறுப்பு அவர்களிடம் இருக்கிறது. ஏனென்றால் பிரித்தானிய தமிழர் பேரவை வந்து ஒரு பொறுப்புள்ள அமைப்பாக மக்களாக எதிர்பார்த்து எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த எதிர்பார்ப்பை பிரித்தானிய தமிழர் பேரவை நிச்சயமாக நிறைவேற்றும் என்று நான் நம்புகிறேன். மற்ற அவர்கள் எந்த அடிப்படையில் முடிவுகள் எடுக்கிறார்கள் என்பதையும் வந்து மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்று நான் நம்புகிறேன். என்றால் இன்றைய களத்தில் வந்து நாங்கள் ஒவ்வொருவரும் மிகவும் பொறுப்போடு நடக்கணும் என்பது. ஏனென்றால் மரணம் என்ன தவணம் மிஞ்சினால் மரணம் என்று சொல்ற மாதிரி இன்றையான் களம், அரசியல் களங்கள் அப்படித்தான் இருக்கிறது. யார் கொண்டு போய் எந்த குழிக்குள்ள புதைச்சி விடுவார்கள் என்று எங்களால் நம்ப இயலாது. ஒருத்தரை நம்ப நட நம்பி நடவாத என்ற அடிப்படையில் ஒவ்வொரு தமிழர்களும் தங்களுடைய பொறுப்பாக இந்த மாவீரர்களுடைய சாட்சியாக இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி ஏப்ரல் மாதம் அல்பட்டன் ஸ்கூல் அங்கே வந்து அன்னை பூபதி மற்ற இந்த தளபதிமார் விடி ஆனந்தபுர விடிவெள்ளி தளபதிமார் இந்த மாசத்துக்குரிய அனைத்து மக்கள் அனைவரையும் பூஜிக்கிற நாளாக ஒரு மிகப்பெரிய எழுச்சியாக மிகப்பெரிய ஒரு நிகழ்வாக அல்பட்டன் ஸ்கூலில் நடக்க இருக்க. அல்பட்டன் ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் அனைவரும் அங்கே வந்து அந்த உணர்வுகளை எடுத்து உறுதியாக நாங்கள் செயல்படுவோம். அன்றைக்கே நீங்கள் இன்டர்நெட் பவிக்க முடியாதாக்கள் அங்கே வந்து இந்த இதை சைன் பண்ணலாம், பெட்டிஷனையும் சைன் பண்ணலாம்.
ஆ இது தொடர்பாக மேலதிகமாக உரையாடுவோம். ஒரு சிறு இடைவெளியை தொடர்ந்து உறவுகளே இணைந்திருங்கள் உறவுகளின் சங்கமம் நிகழ்ச்சியினூடாக.